அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, மரணத்திற்கு பின் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில ஒரு மனிதரை அடக்கம் செய்த பிறகும் அடக்கம் செய்வதற்கு முன்னரும் என்னென்ன செய்யக்கூடாத காரியங்கள் இருக்கின்றன என்பதை நேற்றைய தினம் கடைசியாக நம்ம பார்த்தோம். அதுல சில சகோதரர்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி கேட்டிருந்தார்கள். அதாவது நம்ம சமூகத்துல நடைமுறையில ரெண்டு தடவை குளிப்பாட்டுகிற பழக்கம் இருக்குது, இது மார்க்கத்தில் உள்ளதா? அதாவது ஃபர்ஸ்ட் இறந்த உடனே அவசர அவசரமாக டெம்பரவரியாக ஒரு குளிப்பாட்டுதலை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜனாசாவை அடக்குற நேரம் வரும் பொழுது ஒரு நாளோ அரை நாளோ என்னைக்கு எடுக்கிறாங்களோ அந்த நேரத்தில் ஒரு தடவை என்ன செய்வாங்க, குளிப்பாட்டி ஃப்ரெஷ்ஷா கொண்டு போவாங்க. அப்படி ரெண்டு தடவை குளிப்பாட்டுறது என்பது மார்க்கத்தில் இருக்குதான்னு கேட்கிறாங்க. அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல அந்த மாதிரி யாரையும் ரெண்டு தடவை குளிப்பாட்டினதாக எந்த விதமான ஆதாரமும் இல்லை. ஊத்தும் பொழுது 3 தடவை தண்ணி ஊத்துங்க, 7 தடவை ஊத்துங்க, ஒரு தடவை குளிப்பாட்டுவதில் தான் 3 தடவை 7 தடவை 9 தடவை இந்த தண்ணி ஊத்துற எண்ணிக்கை தான் வருதே தவிர குளிப்பாட்டுவது என்பது ஒரு தடவை தான் இருந்துச்சு. அதனால இது நம்மளா உண்டாக்கி கொண்ட ஒரு வழக்கம். அது கசவு மாத்திரைன்னு சொல்லி என்ன செய்வாங்க, அதுக்கு ஒரு பெயர் வைத்துக் கொண்டு அதுல ஃபர்ஸ்ட் டைமா ஒரு தடவை குளிப்பாட்டி விட்டு அப்புறம் அடக்கம் பண்ணும்போது ஒரு தடவை குளிப்பாட்டுறாங்க. மொத்தத்துல ஒரு தடவை குளிப்பாட்டுவதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த நடைமுறை. ரெண்டு தடவை 3 தடவை ஜனாசாவை குளிப்பாட்டுவது என்பது அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லித்தராம பின்னாடி வந்துவிட்ட ஒரு பழக்கம், அதை வழங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த ஜனாசாவை அடக்கும் பொழுது ஒரு தலையணை மாதிரி என்ன செய்வாங்க, அது ஒண்ணு தலைக்கு மட்டும் தனியா ஒண்ணு வைப்பாங்க, மண்ணை பிடிச்சி வைப்பாங்க. இது மாதிரி எல்லாம் வைப்பது என்று ஒரு வழக்கமாக இருக்கிறது. இதுவும் பின்னாடி உண்டானது தானே தவிர இதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இல்லாத ஒன்று. அடுத்தது அந்த அடக்கம் செய்யும் பொழுது கிப்லாவை நோக்கி முகம் இருக்கிற மாதிரி என்ன செய்வாங்க, அந்த முகம் கிப்லாவை பார்க்கிற மாதிரி ஒரு அமைப்புல தான் கபூர்ல கொண்டு போய் ஜனாசா வைக்கிறாங்க. இதை கிப்லா வைக்கிற ஒண்ணு தடை ஒண்ணும் கிடையாது. ஆனா அப்படித்தான் வைக்கணும்னு ஏதாவது சட்டம் இருக்குதா, அப்படிதான் வைக்கணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களான்னு எடுத்து பாத்தீங்கன்னா அதுக்கு நேரடியாக எந்த ஒரு ஆதாரத்தையும் நம்ம பார்க்க முடியல. ஆனா ஏதோ ஒரு பக்கத்துல வைக்கிற மாதிரி கிப்லா பக்கம் வச்சுட்டு போனாங்கன்னா அது ஒரு பெரிய மேட்டர் இல்ல. ஆனா அதுதான் சுன்னத்து, அந்த ஒரு முறையில தான் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக நமக்கு கிடைக்கல. ஆனா தொன்று தொட்டு ஒரு பழக்கமாக அது இருந்து கொண்டிருக்கிறது தவிர வேற ஆதாரம் கிடையாது.
அடுத்ததாக இதை விடுபட்ட விஷயங்கள். அடுத்தபடியாக இந்த இறந்த பிறகு முக்கியமான ஒரு விஷயம், அது நம்முடைய ஈமானையும் அகீதாவையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால அது பற்றிய ஒரு முழு விவரத்தையும் நம்ம தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். என்னன்னு கேட்டா, இறந்தவர்கள் முக்கியமானவர்கள் என்று கருதப்பட்டு நல்லடியார்கள், மகான்கள், பெரியார்கள் அப்படின்னு கருதப்பட்டிருப்பார்களே, ஆனால் அவங்க பேரால, இறந்தவர்கள் பேரால சில தவறுகள் செய்யப்படுகின்றன. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, அவங்க பேர்ல ஒரு தர்கா கட்டுவது. இறந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தை ஒதுக்கி அதை வந்து ஒரு பள்ளிவாசல் மாதிரி என்ன செய்யறது, பெரிய அளவுல நாலு பக்கமும் சுவர் எழுப்பி மேல முகடு வைத்து ஒரு வீடு மாதிரி ஏறக்குறைய என்ன செய்யறாங்க, ஒரு உயிரோட வாழ்கிற மனிதனுக்கு எப்படி வீடுகள் தேவை இருக்குதோ அந்த மாதிரி அவருக்கு ஒரு பெரிய ஏரியாவுல ஒரு மஸ்ஜித் வழிபாட்டு தலத்தை என்ன செய்யறாங்க, எழுப்பிக் கொள்கிற காட்சியை பார்க்கிறோம். இது வந்து ஏன் இப்படி செய்யறாங்க என்றால், இது நியாயப்படுத்தக்கூடிய மாதிரியான சில மார்க்க அறிஞர்களும் கூட மக்களுக்கு ஒரு தவறான வியாக்கியானத்தை கொடுக்கறதுனால இந்த பழக்கம் வந்து வேரூன்றி வேற இருக்கிறது. இது பற்றி மார்க்கம் என்ன சொல்லுது, அதாவது இறந்தவர்கள் பெயர்ல செய்யற காரியங்கள்ல அந்த கபருக்கு மேல ஒரு கட்டுறதுன்னு ஒண்ணு இருக்குது, கபரையே ஒசத்தி சிமெண்ட்ல கட்டுறதுன்னு ஒண்ணு இருக்குது, அதுக்கு மேல பில்டிங் கட்டுறதுன்னு ஒண்ணு இருக்குது. ரெண்டு தனித்தனி விஷயங்கள். ஒரு இறந்தாங்கன்னா அந்த கபருக்கு மேல பூசி வசதி கட்டுறதுங்கிறது வேற, கபரை சுத்தி ஒரு பில்டிங் கட்டுறதுங்கிறது வேற. ரெண்டுமே மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா என்பதையும், அது அனுமதி இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க எதன் அடிப்படையில் அது செய்யறாங்க என்பதையும் நம்ம தெரிந்து வைத்துக் கொள்வது நம்ம எதிர்கால தலைமுறைகள் அந்த தவறுல வீழ்ந்து விடாமல் இருப்பதற்கு உதவியாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயமாக கடுமையான எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அது என்ன எச்சரிக்கை என்று சொன்னால், உம்மு ஹபீபா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி உம்மு ஹபீபா அவர்களும் உம்மு சலமா அவர்களும் ரெண்டு பேரும் வந்து அபிசீனியாவுல போய் ஒரு ஆலயத்தை பார்த்திருக்கிறாங்க, இன்னொரு மதத்தினுடைய ஆலயத்தை பார்த்திருக்கிறாங்க. அதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்ணிக்கிறாங்க. உம்மு ஹபீபாவும் உம்மு சலமா ரெண்டு பேருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி நாங்கள் அபிசீனியாவுல ஒரு ஆலயத்தை நாங்கள் பார்த்தோம், அதுல நல்ல உருவங்கள்லாம் அழகான முறையில வரையப்பட்டிருந்தன, பார்க்கவே ரொம்ப ஒரு கவர்ச்சிகரமான முறையில அந்த ஆலயம் இருந்தது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட மனைவிமார்கள் ரெண்டு பேரும் சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன உலாய்க்க இதாக்கான பீஹிம் ரஜுலு சாலிஹு, அவங்கள ஒரு நல்ல மனிதர், அவங்க யார் தெரியுமா, இந்த ஆலயத்தை எழுப்பி இருக்கிறாங்களே அவங்க யார் என்று கேட்டால், இதாக்கான பீஹிம் ரஜுலு சாலிஹு, சாலிகான ஒரு மனிதர், நல்ல மனிதர் இறந்து விட்டார் என்று சொன்னால், மாத்த அவர் இறந்து விட்டார் என்று சொன்னால், மனவ் அலா கப்ரிஹி மஸ்ஜிதா, அவருடைய கபரின் மீது ஒரு மஸ்ஜிதை, ஒரு தர்காவை என்ன செய்யறாங்க, எழுப்பி விடுகிறார்கள்.
தில்க சுவர, அந்த உருவங்களையும் செவத்துல என்ன செய்யறாங்க, வரைஞ்சுறாங்க. ரெண்டு தப்பு செய்யறாங்க. ஒன்னு, அந்த கபரின் மீது ஒரு மஸ்ஜிதை எழுப்புறாங்க. ரெண்டாவது, அந்த செவத்திலாம் அவங்களுடைய உருவங்களை வரைந்து கொள்ளக்கூடிய சமுதாயமாக இருக்கிறார்கள். உலாயிக்க ஷிராருல் ஹல்கி இந்தல்லாஹி யௌமல் கியாமா, நியாய தீர்ப்பு நாளையில மறுமையில அல்லாஹ்விடத்துல இவங்கள் தான் மகா கெட்ட மக்களாக இருப்பார்கள். அல்லாஹ் இறந்த ஒரு ஆளுக்காக வேண்டி, ஒரு நல்லவர் இறந்து விட்டார் என்பதற்காக வேண்டி அவருக்காக ஒரு தர்காவை எழுப்புவது, அவர் மீது ஒரு வழிபாட்டு தலத்தை எழுப்புறவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க தான் அல்லாஹ்விடத்துல ரொம்ப கெட்ட ஜனங்கள் என்று அல்லாஹ்வுடைய படைப்புலயே மறுமையில வந்து பார்த்தா இது செஞ்சவங்க தான் பெரிய தப்பு செஞ்சவங்களாக நிற்பார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுல இது எங்க இருக்குது? புகாரியில 427வது Hadhees, 434, 1341, 3850, 3873 இந்த Hadhees கள் எல்லாம் இருக்கிறது. நல்லடியார்கள் இறந்து விட்டார்களே ஆனால் அவங்களுக்கு வந்து தர்கா எழுப்புவது அந்த சமுதாயத்தினுடைய அபிசீனிய மக்களுடைய வழக்கமா இருக்கிறது. அவங்க அல்லாஹ்விடத்துல ரொம்ப கோபத்துக்குரியவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்றாங்க. அதே மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இந்த மரணிக்கிறதுக்கு ஒரு 5 நாள் இருக்குது பாருங்க, அந்த நேரத்துல வந்து மூர்ச்சி ஆகுறாங்க, எந்திரிக்கிறாங்க, மூர்ச்சி ஆகுறாங்க, எந்திரிக்கிறாங்க, ஒரு நிலையில் இல்லை அவங்க. அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, திடீர்னு எந்திரிச்சு உட்கார்றாங்க. நம்ம மௌத்தா போக போறோம், நமக்கு இந்த மக்கள் தர்கா கட்டிடக்கூடாது, நம்ம இறந்த உடனே நம்ம இடத்துல ஒரு தர்கா கட்டிட்டாங்கன்னா சிக்கலா போயிடும் அப்படிங்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாவதுக்கு 5 நாள் இருக்கும் பொழுது சொன்னாங்க, லானத்துல்லாஹி அலல் யஹூதி வன் நஸாரா இத்தகது குபூர அம்பியாயிஹிம் மசாஜித யுஹஸிரு மா சனவு. யஹூதிகள் மீதும் நசாராக்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கி கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரிய ஒரு காரியத்தை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எதனால சாபம் ஏற்படுது என்று கேட்டால், இத்தகது குபூர அம்பியாஹி மசாஜித், தங்களுடைய இறை தூதர்களுடைய அடக்கத்தலங்கள்ல மஸ்ஜிதுகளை, தர்காக்களை, வழிபாட்டு தலங்களை எழுப்பிக் கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு யுஹஸிரு மா சனவு, அவங்களுடைய அந்த செயலை எச்சரிப்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள் சொல்லி ஆயிஷா நாயகியும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ரெண்டு பேரும் இணைந்து அறிவிக்கிறாங்க. ரெண்டு பேரும் தான் அந்த கடைசி நேரத்துல கூட இருந்தவங்க. அதனால ஆயிஷா நாயகியும் இப்னு அப்பாஸும் சேர்ந்தார் போல இதை அறிவிக்கிறாங்க. இந்த மாதிரி 5 நாள் இருக்கும்போது சொன்னாங்க. அதாவது நபிமார் சாதாரண ஆட்களுடைய கபரை அவங்க செய்யலைங்க, நல்லடியார்கள்ங்கிற ஆட்கள் கூட இல்ல, நபிமார்கள் அதை விட மேலானவங்க. நபிமார்கள் இறை தூதர்களுடைய கபர்கள்ல தர்கா கட்டியவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கிறது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான எச்சரிக்கை செய்தார்கள் இந்த செய்தி புகாரியில 436, 3454, 4444, 5816 ஆகிய Hadhees கள் இடம்பெற்றிருக்கிறது. அது நல்லடியாருக்கு எழுப்பின விஷயம், இது நபிமார்களுக்கு எழுப்பின விஷயம். அவங்க மனிதர்களே மகா கெட்டவர்கள்ங்கிறாங்க. இதுல வந்து அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவர்கள்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை விட இதோட சேர்த்து இன்னொரு ஒரு எச்சரிக்கையும் சொல்றாங்க. ஆயிஷா நாயகி இந்த Hadhees அறிவிச்சுட்டு கூடுதலா ஒரு வாசகத்தை சொல்றாங்க. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்காவிட்டால், எப்படி மரணிக்கிறதுக்கு ஒரு 5 நாள் இருக்கும் பொழுது யாரு நபிமார்களுடைய கபர்களை எல்லாம் தர்காக்களாக வழிபாட்டு தலங்களாக ஆக்கி கொண்டார்களோ அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லாம இருந்தா, லவ்லா ஸாலிக லஅப்ரஸு கப்ரஹு, இப்படி ரசூலுல்லாஹ் எச்சரித்திருக்காவிட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரையும் வசத்தி இருப்பார்கள். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இந்த எச்சரிக்கையினாலதான் ஒண்ணும் பண்ணாம விட்டுட்டாங்க, இல்லைன்னா அதுவே ஒரு தர்காவா ஆயிருக்கும். கைர அன்னி அக்ஷா யுத்தகல மஸ்ஜிதன், அது